ஓம் சாந்தி. ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். அவ்யக்த BAPDADA ரிவைஸ் பதினைந்து இரண்டு ரெண்டாயிரம் மதுபன். தலைப்பு: மனதை சுத்தமாக புத்தியை தெளிவாக வைத்து டபுள் லைட் பரிஸ்தா நிலையை அனுபவம் செய்யுங்கள். பாடம்: இன்று BAPDADA தனது சுயராஜ்ய அதிகாரி குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். சுயராஜ்யம் என்பது பிராமண வாழ்வின் சிறப்புரிமையாகும். BAPDADA ஒவ்வொரு பிராமணர்களையும் சுயராஜ்ய ஆசனதாரியாக மாற்றியுள்ளார். சுயராஜ்யத்தின் அதிகாரம் என்பது பிறவியிலேயே ஒவ்வொரு பிராமண ஆத்மாக்களுக்கும் கிடைத்துள்ளது. நிலைத்து இருப்பீர்களோ அந்த அளவிற்கு தனக்குள் ஒளியும் சக்தியும் லைட் மைட் அனுபவம் செய்வீர்கள். BAPDADA இன்று ஒவ்வொரு குழந்தையின் நெற்றியிலும் ஒளி கிரீடத்தை பார்க்கின்றார். எந்த அளவு தன்னுள் சக்தியை கடைபிடிப்பீர்களோ அந்த அளவே வரிசை கிரமமாக ஒளி கிரீடம் மின்னுகிறது. BAPDADA குழந்தைகள் அனைவருக்குமே அனைத்து சக்திகளையும் அதிகாரத்தில் கொடுத்துள்ளார். ஒவ்வொருவருமே மாஸ்டர் சர்வசக்திவான் தான். ஆனால் தாரணை செய்வதில் வரிசை கிரமமாக உள்ளார். BAPDADA பார்க்கின்ற பொழுது சர்வ சக்திகளின் ஞானமும் அனைவரிடமும் உள்ளது, தாரணையும் உள்ளது. ஆயினும் ஒரு விஷயத்தில் வேறுபாடு. எந்த ஒரு பிராமண ஆத்மாவை கேட்டாலும் ஒவ்வொரு சக்தியை பற்றியும் மிக ஆழமாகவே வர்ணனையும் செய்வார்கள். பிராப்திகளை பற்றியும் அழகாகவே வர்ணனை செய்வார்கள். ஆனால் வேறுபாடு யாதெனில், எந்த சமயத்தில் எந்த சக்தி தேவையோ அந்த சமயத்தில் அந்த சக்தியை செயலில் பயன்படுத்துவதில்லை. நேரம் முடிந்த பிறகு இந்த சக்திகளுக்கு கூறுகின்றனர். சர்வ சக்திகளின் ஆஸ்தி என்பது உங்கள் சக்திக்கு உங்கள் சக்தி உங்களுக்கு முன்னால் எந்த இன்னலையும் வரவிடாது. அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்தது. இன்னலற்றவராக ஆகிவிடலாம். அந்த சக்திகள் அனைத்தையும் நினைவில் மட்டும் கவனமாக வைத்திருந்தால் போதும், தக்க சமயத்தில் செயல்படுத்தலாம். இதற்காகத்தான் புத்தியை தெளிவாக வையுங்கள். எந்த அளவிற்கு புத்தி லைன் தெளிவாக சுத்தமாக இருக்குமோ அந்த அளவிற்கு தீர்வு காணும் சக்தி தீவிரமடைவதால் தக்க சமயத்தில் தேவையான சக்தியை செயல்படுத்த முடியும். பிரம்ம பாபாவின் முக்கிய சம்ஸ்காரத்தை பார்த்தீர்களா? உடனடி தானம் மகா புண்ணியம். வாழ்வின் ஆரம்ப காலம் தொட்டே ஒவ்வொரு செயலிலும் தானமும் உடனடி செயலும் உடனடி செய்தார். பிரம்ம பாபாவிடம் தீர்மானம் செய்யும் சக்தி எப்பொழுதுமே விரைவாக இருக்கும்.
BAPDADA முன்பு கூட கூறியுள்ளார், இப்போது நான் பிரம்மகுமார் பிரம்மகுமாரி என்பது உறுதியாகிவிட்டது. நடக்கும் போதும் சுற்றும் போதும் யோசிக்கும் போதெல்லாம் நான் பிரம்மகுமாரி பிராமணாத்மா இவ்வாறே இயல்பு தன்மையாக இயற்கையாக வேண்டும். நான் பரிஸ்தா. அமிர்த வேளை எழுந்த மாத்திரமே நான் பரிஸ்தா. பரமாத்மா ஸ்ரீமத்படி இந்த உடலில் வந்துள்ளேன். அனைவருக்கும் செய்தி தர உயர்ந்த செயலை செய்ய நாளை என்பது இல்லை. உங்களது உணர்வு பிறரையும் மெல்ல மெல்ல பரிஸ்தாவாக மாற்றிவிடும். விரும்பாத பொழுதும் தேக உணர்வில் வந்து விடுகிறீர்கள். எவ்வளவு நேரம் ஆகிறது? ஒரு நொடியா? அதைவிட குறைவாக தெரிவதில்லை. தேக உணர்வில் வந்து விட்டோம் என்பது வந்து விடுகிறோம். ஆகவே ஆத்ம அபிமானி ஆகுங்கள் என்று கூறுகிறார். இன்று BAPDADA பிரம்ம பாபாவின் எந்த சம்ஸ்காரத்தை பற்றி கூறினார்? உடனடி தானம் மகா புண்ணியம். அனைத்து துறையிலிருந்து வந்தவர்களுடன் சம்பாஷணை செய்து கொண்டிருக்கிறார். வரதானம், சாதனங்களை பற்றற்று விலகியிருந்து செயலில் பயன்படுத்தும் எல்லையில்லா வைராகி ஆகுக. ஸ்லோகன், உள்ளத்தில் உண்மையும் தூய்மையும் இருந்தால் தந்தை மகிழ்ச்சி அடைவார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா பிரம்ம பாபாவை பற்றியே அதிகமாக கூறியிருக்கின்றார். அதில் பாருங்கள், பிரம்ம பாபாவின் முக்கிய சம்ஸ்காரத்தை பார்த்தீர்களா? BAPDADA கேட்கிறார். உடனடி தானம் மகா புண்ணியம். வாழ்வின் ஆரம்ப காலம் தொட்டே ஒவ்வொரு செயலும் தானமும் உடனடி செயலும் உடனடி உடனடி செய்தார். பிரம்ம பாபாவிடம் தீர்மானிக்கும் சக்தி எப்போதுமே விரைவாக இருந்தது. BAPDADA ரிசல்ட்டை பார்க்கின்றார். அனைவரையும் உடன் அழைத்து செல்ல வேண்டும். BAPDADA வுடன் செல்பவர்கள் தானே அல்லது பின்னால் வருபவர்களா? உடன் சென்றே ஆக வேண்டுமெனில் பிரம்ம பாபாவை பின்பற்றுங்கள். செயலில் பிரம்ம பாபாவையும் மனோநிலையில் நிராகாரி சிவ தந்தையையும் பின்பற்றுங்கள். பின்பற்ற தெரியுமா? இரட்டை அயல் நாட்டவருக்கு பின்பற்ற தெரியுமா? பின்பற்றுவது சுலபம்தானே? பின்பற்றத்தான் வேண்டும் என்னும்போது ஏன் எதற்கு எப்படி என்பது இல்லை. இப்படி புத்தி உடனடியாக இப்படி செய் இப்படி செய் என முடிவெடுக்கிறது. ஆக இன்று BAPDADA முதன் முறை வந்தவராயினும் பழையவராயினும் அனைவருக்கும் தரும் அறிவுரை இதுதான்.
தன் மனதை தூய்மையாக வையுங்கள். அநேகரின் மனதில் இப்போதும் கூட வீணான எதிர்மறையான சிறிய பெரிய கரைகள் உள்ளது. இதன் காரணமாக முயற்சியில் உயர்ந்த வேகம், தீவிர முன்னேற்றத்தின் தடை ஏற்படுகின்றது. BAPDADA எப்போதுமே ஒவ்வொரு ஆத்மாவிற்காகவும் நல்லாசை நல் விருப்பங்களை வையுங்கள் என ஸ்ரீமத் தருகிறார். இதுவே தூய மனம். அபகாரியின் மீது உபகாரம் என்னும் உணர்வு வையுங்கள். இதுவே தூய மனம். தனக்கும் பிறருக்கும் வீண் எண்ணம் வருவது இது தூய மனம் அல்ல. எனவே தூய மனம், தெளிவான சுத்தமான புத்தி தீர்வு செய்யுங்கள். தன்னைத்தானே கவனமாக பாருங்கள். மனமும் புத்தியும் தெளிவாக உயர்வாக உள்ளதா? மேலோட்டமாக கிடையாது. சரியா சரியா யோசனை செய்து சொல்லுங்கள். மனம் மற்றும் புத்தி தெளிவாக உள்ளதா? அப்போதே டபுள் லைட் மனநிலை ஏற்படும். பாப்சமான் மனநிலை அமைய இதுவே எளிய சாதனம். இந்த பயிற்சி இறுதியில் அல்ல, நீண்ட காலம் தேவை. சோதனை செய்ய தெரியுமா? தன்னை சோதனை செய்க, பிறரை அல்ல. BAPDADA முன்பு கூட சிரிப்பிற்கான விஷயம் கூறியுள்ளார். குழந்தைகளுக்கு கிட்ட பார்வையை விட தூர பார்வையே பிரகாசமாக உள்ளது. கிட்ட பார்வை பலவீனமாக உள்ளது. எனவே பிறரை கவனிப்பதில் மிகவும் புத்திசாலியாக இருக்கிறீர்கள். தன்னை சோதிப்பதில் பலவீனம் அடையாதீர்கள் என்று தந்தை இன்றைக்கு கூறுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா மதுபன் வாசிகளின் சிறப்பு அம்சம் பற்றி கூறுகிறார். என்னவென்று பார்ப்போம். மதுபனில் இருப்பவர்கள் சேவையில்லாமல் இருக்கக்கூடாது. பிஸியாக இருக்க விரும்புகிறீர்களா அல்லது களைத்து விடுகின்றீர்களா? இடையிடையே பதினைந்து நாட்கள் ஓய்வு கிடைக்கிறது. அப்படி இருக்க வேண்டும். ஆனால் நிகழ்ச்சிகளுக்கு இடையே ஊக்கம் உற்சாகமும் வேண்டும். இல்லையெனில் சேவை இல்லாத போது தாதி ஒரு புகார் செய்கிறார். அது என்ன தெரியுமா? எல்லோரும் அவரவரது கிராமம் செல்ல விரும்புகிறார்கள். ஊருக்கு போய்விட்டு வர எண்ணுகிறார்கள். சேவைக்காக சென்று வருவதால் முனைப்புடன் ஈடுபடுங்கள். வீண் பேச்சு இருக்காது. மதுபன் வாசிகளிடம் உள்ள ஒரு சிறப்பு அம்சம் குறித்து BAPDADA பன்மடங்கு வாழ்த்து தருகிறார். நூறு மடங்கில்லை, பன்மடங்கு. அது எந்த விஷயம்?
யாரேனும் வந்துவிட்டால் சேவையில் ஈடுபட்டு விடுகிறார்கள். உள்ளே என்ன இருந்தாலும் மறைந்து விடுகிறது. ஆன்மீகமே தென்படுகிறது. களைப்பற்ற நிலை தெரிகிறது. இங்கே அனைவரும் பரிஸ்தாக்களாகவே தென்படுகிறார்கள் என கருத்தை தெரிவித்து செல்கிறார்கள். இந்த விசேஷ தன்மை அதிகம் உள்ளது. அந்த சமயத்தில் will power வந்து விடுகின்றது. சேவையின் பளபளப்பே தென்படுகின்றது. இந்த சான்றிதழ் பாபா தருகிறார். வாழ்த்துக்கள். மதுபன்வாசிகள் கைத்தட்டுங்கள். நல்லது. அப்போது BAPDADA வும் சந்திப்பார்கள், வலம் வருகின்றார். உங்களுக்கு தெரிவதில்லை. இந்த சிறப்பம்சம் மேலும் அதிகரிக்கும். நல்லது. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. அவ்யக்த சமிக்ஞை மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குஷி. குஷி என்றால் மகிழ்ச்சி. மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவராகுங்கள். இன்றைய கருத்தை பார்ப்போம். உடல் மற்றும் மனம் இரண்டும் குஷியாக இருப்பதற்கு குறைவாக யோசியுங்கள். ஒருவேளை சிந்திக்க வேண்டும் என்றால் ஞான ரத்தினங்களையே சிந்திக்க செய்யுங்கள். எனது பார்ட் அந்த அளவிற்கு தென்படுவதில்லை, யோகா வரவில்லை, அசரீரியாக முடியவில்லை, இதுவும் வீண் எண்ணங்களாகும். இதற்கு பதிலாக சக்திசாலி எண்ணங்களை எழுப்புங்கள். நினைவு என் சுய தர்மமாகும். நான் தான் கல்ப கல்பமாக சகஜயோகி. இவ்விதமான எண்ணங்களை கொண்டிருந்தால் குஷியில் பறந்து கொண்டே இருப்பீர்கள். ஓம் சாந்தி.
இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவேன். இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவேன். எதிர்வரும் மாயைகளின் தடைகளை நான் தகர்த்தெறிந்தேன். எதிர்வரும் மாயைகளின் தடைகளை நான் தகர்த்தெறிந்தேன். படியாய் மாற்றுவேன். இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவேன். தாக்கிடும் பெரும் புயலும் தள்ளி நின்று தலை வணங்கும். தாக்கிடும் பெரும் புயலும் தள்ளி நின்று தலை வணங்கும். ஆர்ப்பரிக்கும் கடலலைகள் சத்தமின்றி பின்வாங்கும். கரை தாண்டும் கடலலையும் சத்தமின்றி பின்வாங்கும். தீமை செய்யும் தீயும் கூட குளிர் நீராய் சுகம் வழங்கும். தீமை செய்யும் தீயும் கூட குளிர் நீராய் சுகம் வழங்கும். இயற்கையை வென்றேனே. இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவேன். ஆட்டமிடும் அடிநிலமும் ஆடாமல் அடங்கிவிடும். எட்டாத வானம் கூட என் காலடி இறங்கிவிடும். ஆட்டமிடும் அடிநிலமும் ஆடாமல் அடங்கிவிடும். எட்டாத வானம் கூட என் காலடி இறங்கிவிடும். பஞ்சமகா பாவங்களும் எனக்கு வந்து குடை பிடிக்கும். பஞ்சமகா பாவங்களும் எனக்கு வந்து குடை பிடிக்கும், பாவங்கள் பயந்தோடும். இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவே. இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவே. எதிர்வரும் மாயைகளின் தடைகளை நான் தகர்த்தெறிந்தே. எதிர்வரும் மாயைகளின் தடைகளை நான் தகர்த்தெறிந்தே. படியாய் மாற்றுவே. இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவே.